அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தில் ஒரு ரூபா கூட கமிஷனே இல்லாமல் நீங்கள் சொந்தமாக ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடி விற்பனையாக இருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் அயோத்தியப்பட்டினத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல் இருந்தால், அதுவும் என்னுடைய காரிப்பட்டிக்கு அருகாமையில் இருந்தால் எப்போவுமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுவும் சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. உடனே அழைத்து பேசுங்க. DTCP and RERA approval கொண்ட ஒரு அழகான கேட்டேடு கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாலுமே இதை தான் சொல்லுவேன். 33 அடியில் தார் சாலை, தார் சாலையின் இருபுறமும் ட்ரைனேஜ், இபி, ஸ்ட்ரீட் லைட், மின்கம்பம், பார்க், மனையை சுற்றிலும் மரக்கன்று, மனையை சுற்றிலும் காம்பவுண்ட் வால், மனையை சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள், இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவா, அதுவும் ஏழைகளின் நடுத்தர குடும்பங்களினுடைய ஆசைகளை நிறைவேற்றும் வகையில் இந்த வீட்டுமனை பிரிவு இருக்குது. சேலத்தில் இப்படி ஒரு வீட்டுமனை இந்த விலைக்கு யாருமே தரமாட்டாங்களே அப்படின்னு நீங்களே சொல்கிற அளவுக்கு இந்த வீட்டுமனை பிரிவு இருக்குங்க. அதில் நான் 200% கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். நம்ம சேனல் மூலியமாக கண்டிப்பாலுமே யாரெல்லாம் இடம் வாங்குறீங்களோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு சிறப்பான சலுகைகளும் காத்துட்ருக்குங்க. உடனே அழைத்து பேசுங்க. 9363931406. உங்களோட வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட ஒரு பாய்ச்சலாக நீங்கள் எடுக்கிற முடிவு இந்த செகண்டில் உங்கள் கையில் இருக்குது. ஒரு குறைந்த விலையில் ஒரு சொத்தை வாங்க போகிறீங்க அப்படிங்கிறதுல மன நிறைவோடு வாங்க. நன்றி, வணக்கம்.